அமெரிக்காவில் கடந்த வாரம் நடந்த சம்பவம் நம்ம எல்லாருமே படித்தோம். Charlie Kirk என்கிற முப்பத்தி ஓரு வயது வாலிபன், அதாவது அவர் இன்னொரு டென் இயர்ஸ் வாழ்ந்திருப்பார்னா, அல்லது ஒரு மேக்சிமம் ஒரு பிப்டீன் இயர்ஸ் கூட வாழ்ந்திருப்பார்னா, அடுத்த அமெரிக்க பிரசிடென்ட் ஆகிறதற்கான எல்லா தகுதியும் உள்ளவர். பதினெட்டு வயசுல ஸ்டார்ட் பண்ணார். வலதுசாரி சார்பாக அந்த அமெரிக்கன் ரைட்ஸ் எல்லாம் பேசுறார். ஆனா ஒவ்வொரு இடத்திலையுமே அவர் ஜீசஸை வெளிப்படுத்திட்டே இருந்தார். ஒவ்வொரு இடத்திலையும் அவருக்கு ஏன் அவருக்கு அவ்வளோ, அதாவது அமெரிக்கா பிரசிடென்டோடைய அவ்வளோ close. America vice president select பண்றதுல முக்கிய பங்கு வகித்தது யாருன்னு இவர் தான் சொல்றாங்க. இவர் சொல்லி தான் கேட்டாங்க. ஆனா எல்லா இடத்துலயுமே ஜீசஸ் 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 ஜீசஸ். அதனால அவரை கொன்னுட்டாங்க.